நேற்று நைட்லேருந்து மாடு கத்திக்கிட்டே இருந்துச்சு. நேற்று ஃபுல்லாக சரியாகவே தீவனமே எடுக்கல. சரி, பருவத்துக்கு வந்துருச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன். அங்கே என்ன சொல்கிறாங்க போய் பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புது மாடு வந்து இப்போ பருவத்துக்கு வந்திருக்கு. இதை வந்து ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிகிட்டு போகிறேன். வேறு யாரும் ஆள் இல்லை, கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், யாரும் வரல. சரி, நானே கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. டைம் வந்து ஒரு 9 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. காலையிலே கூட்டிகிட்டு போகிறது தான் நல்லது. 1 கிலோமீட்டர் கிட்ட நடக்கணும். நீங்கள் எல்லோரும் சொன்னீங்க ஹெச்எஃப் போட சொல்லியிருந்தீங்க. நானுமே வந்து அதுதான் சொல்ல போகிறேன். அங்கே முடிஞ்சால் இன்ஜெக்ஷன் போடும்போது வீடியோ எடுக்க முடியுதான்னு பார்க்குறேன். முடிஞ்சால் எடுக்கிறேன். நேற்றுலேருந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு, நேற்று நைட்லேருந்து. சரி, காலையில் நான் ஓட்டிகிட்டு கிளம்பியாச்சு.
ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்தாச்சு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் தான் நான் 8th வரைக்கும் படித்த ஸ்கூல் இருக்குது. இங்கே hospital, school, panchayat office, library எல்லாமே இருக்கும். இங்கே வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் வந்து இங்கே நிறைய அதிகமாக இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஸ்கூல்லேருந்து அப்படியே காம்பவுண்ட் பின்னாடி தான் அந்த வெட்டரி ஹாஸ்பிட்டல். லஞ்செல்லாம் சாப்பிட்றதுக்கெலாம் இங்கே வருவோம். அப்படியே நான் வந்து வந்துட்டேன். டாக்டர் வந்து இன்றைக்கி வரல. இன்றைக்கி வந்து புதுசாக ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மாடு வந்து பருவத்துக்கு வரல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் கத்திக்கிட்டே இருந்துச்சு. அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு செர்விக்ஸ் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை, நீங்கள் வந்து சனியூசி போட்டுக்கோங்க, ஆனால் வந்து திரும்பவும் வந்துச்சுன்னா அடுத்த மாதம் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே இன்ஜெக்ஷன் போட்டுட்டு திரும்ப வீட்டுக்கு கிளம்பியாச்சு.